Hi friends, Zee Tamil தொலைக்காட்சியில் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் கோவிலில் ரியாவை திருமணம் செய்து கொண்ட ஆனந்த் நம்ம வீட்டுக்கு போய் கல்யாணமான விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ரியாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரான். அவளை கார்லேயே உட்கார வச்சுட்டு வீட்டுக்குள்ள நுழைந்த ஆனந்தை பார்த்த மீனாட்சி ஆசையோடு ஓடி வந்து உங்களுக்காக தான் எல்லா டெக்கரேஷனும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக வரவேற்கிறான். இதையடுத்து திருமண நாளை கொண்டாடுவதற்காக குடும்பமே கேக் கட் பண்ண ரெடியாக இருக்கும்போது கேக்கை வெட்டாமல் வெளியே காரில் இருக்கும் ரியாவை வீட்டுக்குள்ளே அழைக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட்ல மாலையும் கழுத்துமா வந்த ரியாவை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி ஆறாங்க. நானும் ரியாவும் நீண்ட நாளாக காதலிச்சிருந்தோம், இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு உண்மையை உடைக்க எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இவங்களை பார்த்து உச்சக்கட்ட டென்ஷனான அபிராமி ஆனந்த பிடிச்சு உன்னையே நம்பியிருக்கோம், இவளுக்கு எப்படி துரோகம் பண்ண அப்படின்னு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஆனந்த், எனக்கு ஆரம்பத்துலேருந்தே மீனாட்சி சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிங்க, காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே நானும் ரியாவும் காதலிச்சோம், நீங்கள் கட்டாயப்படுத்த தான் அந்த குழந்தையும் பெற்றுக்கிட்டோம், இந்த விஷயத்தில் என்னை கேள்வி கேட்க உங்கள் யாருக்கும் தகுதி கிடையாது, உரிமையும் கிடையாது, மீனாட்சி தான் பேசணும், அவள் பேசட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ஆனந்த் பதிலடி தராரு. இதையெல்லாம் கேட்ட மீனாட்சி அப்படியே உடைந்து போய் படிக்கட்டில் உட்கார ஆனந்த் அவளிடம் பேச போக கோபத்தில் கொந்தளிக்க மீனாட்சி ஒரு கட்டத்தில் கழுத்தில் இருக்கும் தாலியை கழட்டி ஆனந்த் முகத்தில் வீசி எறிஞ்சிடுறாங்க. இப்படியான நிலையில அடுத்ததாக என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.